அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நாம் எப்படிப்பட்ட புண்ணியங்கள் செய்தால் நம்முடைய ஆத்மா சொர்க்கத்தை அடைகிறது? இந்த ஒரு கேள்வி நாம் எல்லாத்துக்கும் இருக்கும். நாம் நிறைய பேருக்கு உதவுகிறோம். அப்படி உதவும் போது நம்மளுடைய மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? இது எவ்வாறு நம்மளுடைய புண்ணியமாக நற்பலன்களை தரக்கூடியதாக இருக்கிறது என்பதை பற்றி சற்று விரிவாக பார்க்கலாம். இதை ஒரு சிறு கதை மூலம் கூற விருப்பப்படுகிறோம். இரண்டு ஆத்மாக்கள் தங்களுக்குள் உரையாடி கொண்ட உரையாடலாக இந்த கதை ஆரம்பமாகிறது. அவர் அந்த இருவரும் பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு இளைஞர் ஒருவர், இன்னொருவர் முதியவராக இருக்கிறார். அந்த முதியவர் அந்த ஊரில் ஒரு வசதி படைத்தவர், நிறைய செல்வங்கள் படைத்தவர். அவர் ஏழை எளியோர்களுக்கும் பள்ளியில் படிக்கும் குழந்தைகளுக்கும் என அனைவருக்கும் வாரி வழங்குகிறார். நிறைய உதவிகள் செய்கிறார். பயங்கரமாக உதவி செய்கிறாரு. ஒரு யாராவது ஒருத்தர் கஷ்டம்னு கேட்டால் உடனே அவருக்கு போய் அவருக்கு தேவையானது எல்லாமே செஞ்சு கொடுக்குறாரு. இந்த மாதிரி பல நன்மைகளை செய்கிறார். அந்த ஊருக்குள்ளே அவருக்கு மிகப்பெரிய மதிப்பு. கலியுக கர்ணன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எல்லாரும் ரொம்ப அவரை மதிக்கிறாங்க. காலம் இப்படியே கடந்து போகுது. கொஞ்ச நாள்ல அந்த பெரியவர் இறந்து போயிடுறாரு. இந்த இளைஞராக இருக்கிறவர் நோய் வந்து இறந்துடுறாரு. இப்போது அந்த இளைஞர் ஒரு உயர்நிலை ஆத்மாவாக இருக்கிறார். அவர் சொர்க்கத்தில் இருக்கிறார். அப்போது அங்கே வந்து இவர் கொஞ்ச நாள் கழித்து யோசித்து பார்க்குறாரு, நாம் இந்த பூமியில் இருக்கும்போது நம்ம கூட இருந்த ஒரு பெரியவர் வந்து மக்கள் அனைவருக்கும் ரொம்ப உதவி செஞ்சிட்டு இருந்தார். அவரெல்லாம் வந்து அப்படியே இறைவனோடு இறைவனை கலந்துருப்பார். அவர் வந்து அவ்வளவு மக்களுக்கு வந்து அவ்வளோ உதவிகள் செஞ்சார் அப்படின்னெல்லாம் நினச்சிக்கிட்டு, அப்படி ஒரு புனித ஆத்மாவை நம்ம இங்கே மேல் உலகத்தில் சொர்க்கத்தில் நம்ம பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அவரை நினச்சி அந்த இளைஞனாக இருந்த ஆத்மா கேட்குறார். அப்படி பார்க்கும்போது பார்த்தா அவர் சொர்க்கத்தில் இல்லை. அவர் போய் இறைநிலையிட்ட அவர் போய் இந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து பூமியில் இருந்தப்போ இப்படி ஒரு பெரியவர் வந்து எல்லாருக்கும் பயங்கர ரொம்ப உதவி செஞ்சிட்டு இருந்தார். அவர் வந்து நான் இப்போ இருக்கக்கூடிய சொர்க்க நிலையில் நான் பார்த்தேன், அங்கே வந்து அவங்கள காணோம். அவர் வந்து உங்களுடன் கலந்து விட்டாரா? அவர் என்ன ஆனார்? அவருடைய இவ்வளவு தூரம் அவர் உதவி செய்வதற்கான காரணங்கள் என்ன? இதெல்லாம் எனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லி இறைவன்ட்ட வேண்டுறாரு. அப்போ அந்த இறைவன் என்ன சொல்கிறாரு, கீழே வந்து ஒரு நரகம் ஒன்று இருக்குது, நீங்கள் வந்து அங்கே போய் அவர்கிட்ட போய் கேளு, அவர் வந்து அதற்கு உண்டான பதிலை சொல்லுவார் அப்படின்னு சொன்னே இவருக்கு ஒரே அதிர்ச்சி. என்னடா பூமியில் அவர் வாழ்ந்தப்போ அவர் வந்து கலியுக கர்ணன்னே சொன்னாங்களே, அந்த அளவுக்கு வந்து யார் எந்த நேரத்தில் நட்டநடு ராத்திரியில் வந்து கேட்டால் கூட கொஞ்சம் கூட ஒரு முகம் சுளிக்காமல் எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது செஞ்சுக்கிட்டு இருந்தார். அவர் எப்படி நரகத்துக்கு போவார்? அவர் வாய்ப்பே கிடையாது. ஆனால் கடவுள் வந்து இறைவன் வந்து அவர் நரகத்தில் இருக்கிறாருன்னு சொல்கிறாரே, இது எப்படி நம்ப முடியலையே, இது என்னன்னு தெரிஞ்சுக்கிறணுமேன்னு சொல்லி ஆர்வம் இன்னும் அதிகமாகி அவர் போய் அங்கே நரகத்தில் போய் அவரை போய் அவரோட அந்த ஆத்மாவை கூப்பிட்டு பேசுகிறாரு. அப்போ அந்த ஆத்மாவாக இருக்கக்கூடிய அந்த பெரியவர் என்ன பண்ணுறாரு, அவர் ஒரு கதை சொல்கிறார். அவருடைய வாழ்க்கையில் நடந்த உண்மை நிலைகளை அவர் வந்து சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து நீங்கள் இருந்த ஊரில் இருந்ததுக்கு முன்னால் வேறு ஊரில் இருந்தோம். என்னுடைய அம்மா வந்து கிடையாது. எனக்கு வந்து அப்பா, கூட பிறந்தவங்க ஒரு 2 தங்கைகள், ஒரு தம்பி. நாங்கள் 4 பேரும், எங்கள் அப்பா இந்த 5 பேர் தான் நாங்கள் வந்து இருந்தோம். அப்பா வந்து எப்படின்னாக்க அவர் வந்து சரியான படிப்பறிவு இல்லாதவர். ஆனால் மற்றவங்களை ஏமாற்றி எப்படி பணம் பறிக்கலாம் அப்படின்றதுல அவர் வந்து பயங்கரமான ஒரு டேலண்டான ஆள். அவர் வந்து எல்லாத்துக்கிட்டையும் பணம் பறிச்சுட்டு வந்து எங்களுக்கு தேவையானவைகளெல்லாம் செஞ்சார். நாங்களும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் படித்தோம். படித்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து அப்பா அவருக்கு தெரிஞ்ச பல விஷயங்களை பூராத்தையும் சொல்லி கொடுத்தாரு. நாங்கள் வந்து அதெல்லாம் கேட்டு நாங்களும் அப்பாவை விட பெரிய திருடர்கள் ஆகிட்டோம். நாங்கள், நானும் என் தம்பியும். வீட்டில் என்னுடைய 2 தங்கைகளும் இங்கே இருந்தாங்க. அவங்க கூட எல்லாம் இருந்துகிட்டு இருந்தோம். ஒரு காலகட்டத்தில் வந்து நானும் என் தம்பி அப்பா 3 பேரும் ஒரு பக்கம் திருட போனப்ப ஒரு விபத்து ஏற்பட்டுருச்சு. அந்த விபத்தில் வந்து எங்கள் அப்பாவுக்கு அவருடைய 2 கால்களையும் ஒரு கையையும் இழக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுருச்சு. அவர் படுத்த படுக்கையாயிட்டார். அதுக்கப்புறம் வந்து மொத்த குடும்ப சுமையும் என் மீதும் என் தம்பி மீதும் விழுந்துருச்சு. நாங்கள் தான் வந்து எல்லா பக்கமும் போய் வழிப்பறி பண்ணுறது, மிரட்டி ரோட்டில் போகிறவங்கள மிரட்டி காசு வாங்குறது, கொள்ளையடிக்கிறது, இந்த மாதிரி பல அநியாயங்களை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். எங்கள் அப்பா வந்து என்ன பண்ணுவார்னா, நாங்கள் இல்லாதப்ப என்னுடைய தங்கைகள் இருந்தாங்க இல்லைங்களா, அவங்கள வந்து அதை எடுத்துகிட்டு வா, இதை எடுத்துகிட்டு வா, அதை செய் இதை செய்யணும் பயங்கரமான கெட்ட வார்த்தைகள் சொல்லி திட்டி சகிச்சுக்க முடியாத அளவுக்கு ஒரு தகப்பனாக என்னென்ன சொல்லக்கூடாதோ அதெல்லாம் சொல்லி அந்த குழந்தைகளை ரொம்ப திட்டி ரொம்ப மனவேதனைப்படுத்தி இது பண்ணுவார், ரொம்ப கஷ்டப்படுத்துவார். அதுவும் இல்லாமல் கையில் கிடைக்கிறதெல்லாம் எடுத்து என்னுடைய உடன்பிறப்புகள், என்னுடைய தங்கச்சிகள் மேலே எரிஞ்சு அவங்கள வந்து ரொம்ப சபிச்சுக்கிட்டு இருப்பார். எப்போ பார்த்தாலும் அப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தார். கடைசியில் ஒரு காலத்துக்கு மேலே அவர் இறந்து போயிட்டார். இதுக்கப்புறம் நாங்கள் வந்து என் தம்பியும் என்ன பண்ணிட்டான்னா, தம்பி வந்து ஒரு நாள் வெளியில் திருட போயிருந்தப்ப நான் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நான் வந்து இந்த ஊருக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் என் தங்கச்சிகளையும் என் தம்பியையும் நான் இப்போ வரைக்கும் என்னுடைய கடைசி காலம் வரைக்கும் நான் வந்து அவங்கள திரும்ப பார்க்கவே இல்லை. இங்கே வந்ததுக்கப்புறம் நான் வந்து ஒரு புதுமையான ஒரு சூழலில் இருக்கும்போது எனக்கு பல ஞாபகங்கள்லாம் வந்துச்சு. நாம் செஞ்சதெல்லாம் தப்பு, இப்படி ஒரு வாழ்க்கை வாழக்கூடாது, இருந்தாலும் நமக்கு வேறு வேலை தெரியாதே, அதனால் நம்மளுடைய தேவைக்கு அதிகமாக நம்ம வந்து திருடக்கூடாது, நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் திருடிட்டு மிச்சம் இருக்கிற பொருட்களை வச்சு நம்மளை சுற்றி இருக்கவங்களுடைய ஏழைகளுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து உதவி பண்ணுவோம். அப்படி பண்ணும்போது நம்ம முன்னால் செய்த பாவங்கள்லாம் இந்த புண்ணியத்தால் கழிஞ்சிரும், நமக்கு வந்து ஒரு பிரச்சனையும் இருக்காது, நம்ம இறந்தாலும் நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு நரகத்துக்கு போகாமல் சொர்க்கத்துக்கு போயிடலாம் அப்படின்னு நினச்சி எல்லாத்துக்கும் நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணேன். ஆனால் பகலில் தான் நான் இப்படி பண்ணிக்கிட்டு இருப்பேன். நைட் ஆச்சுன்னா நான் திருட போயிடுவேன். திருட போயிட்டு அங்கேருந்து என்னுடைய வேலையை ஒரு காலமும் நான் நிப்பாட்டினதே கிடையாது. காரணம், எனக்கு அந்த திருட்டு தொழிலை தவிர வேறு எதுவுமே எனக்கு தெரியாது. இப்படி போய்கிட்டு இருந்தேன். அது ஆனால் வந்து ஒரு குறிப்பிட்ட காலங்கிறதுக்கு அப்புறம் எனக்கும் வயசாச்சு, நான் இறந்துட்டேன். ஆனால் உங்களுக்கும் வெளியில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் பகலில் நான் எல்லாருக்கும் உதவி செய்கிறது மட்டும்தான் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அவ்வளோ வந்து ஒரு கெட்ட ஒரு ஆத்மா நான். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, நாம் எவ்வளவுதான் புண்ணியம் பண்ணாலும் எவ்வளவுதான் நல்லது பண்ணாலும் நான் செய்த பாவங்களை கழிப்பதற்காக ஒரு எதிர்பார்ப்போட நான் வந்து இந்த மாதிரி உதவிகள் செஞ்சால் எனக்கு நல்ல நிலைமை கிடைக்கும் அப்படின்ற எண்ணத்தோட நான் அதை செஞ்சதுனால அது என்னால் எனக்கு எந்த பயனுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லி ரொம்ப மன வருத்தப்பட்டு சொல்கிறார். அப்படின்னு சொன்னதுக்கப்புறம், அப்படிங்களா, சரி நீங்கள் பாருங்கள், நாங்கள் வந்து இனிமேலாவது இந்த மாதிரி தவறுகள் செய்யாமல் மறுபிறப்பு எடுத்து நல்லபடியாக வாழ்ந்து நீங்கள் வந்து மேல்நிலைக்கு வரணும், நாங்கள் இறைவனை வேண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிட்டார். போய் இறைவன்கிட்ட போய் அவர் வந்து கேட்குறாரு. அவர் வந்து நீங்கள் அவர் வந்து பிறப்பிலிருந்தே அது அவரோட தவறு கிடையாது. அவங்க அப்பா வந்து என்ன சொல்லி கொடுத்தாரோ அவர் தான் பண்ணார். ஆனால் அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து அதே திருட்டு தொழிலை பண்ணார். இருந்தாலும் அவர்னால நிறைய பேர் நன்மைகள் அடைஞ்சிருக்கிறாங்க. ஆனால் வந்து இவருக்கு இப்படி ஒரு நரகம் கிடைச்சிருச்சு கடவுளே, இது எந்த விதத்தில் சரி, அப்போ அவர் செஞ்ச புண்ணியம் வந்து என்ன ஆகும் அப்படின்லாம் கேட்கும்போது அப்போ கடவுள் வந்து அவருக்கு வந்து விளக்கம் கொடுக்குறார், என்ன உபதேசிக்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, தம்பி அப்படி கிடையாது, நாம் ஒருவருக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு தோணுச்சுன்னா, நம்ம ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறோம், அப்போ எதிர்த்தாப்புல ஒருத்தர் வர்றாரு, நம்மக்கிட்ட ஒரு உதவி கேட்குறாரு. அந்த நேரத்தில் நம்மளால் செய்ய முடியக்கூடிய சூழ்நிலை இருக்குது அப்படின்னா செஞ்சுட்டு நம்ம பாட்டுக்கு போயிடணும், அவ்வளோதான். அவர்கள் அந்த உதவியை பெற்றதால் அவர்கள் மனம் மகிழ்ச்சி அடைகிறாங்க இல்லையா, அதை பார்த்து நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம். நாம் உதவி செஞ்சுருக்கோம், அது அவருக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது அப்படின்றத அதை மட்டும் நினச்சிட்டு நாம் நம்மளுடைய வேலைகளை பார்க்க போயிடலாம். அதை விட்டுட்டு நான் வந்து அங்கே அவருக்கு அந்த உதவி செஞ்சேன், இவருக்கு இந்த உதவி செஞ்சேன் அப்படின்னு நினச்சோ, அல்லது நான் இந்த மாதிரி உதவிகள்லாம் செய்கிறதுனால எனக்கு நான் செய்த பாவங்கள் கழிஞ்சு நான் நல்ல நிலைமைக்கு ஒரு சொர்க்கத்துக்கு போவேன் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போ வைத்து ஒருவருக்கு உதவிகள் செய்தாலோ அல்லது நற்காரியங்கள் செய்தாலோ அது நற்காரியங்களாக கருதப்படாது. என்ன காரணம் அப்படின்னா, நாம் செய்யும் நற்செயல்கள் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாததாக இருக்க வேண்டும். அதாவது எப்படின்னா, இது கொடுக்கல் வாங்கல் மாதிரி இருக்கக்கூடாது. உதவி என்பது உதவியாக இருக்க வேண்டும். ஒன்றை எதிர்பார்த்து இன்னொருவருக்கு நன்மை செய்வது அப்படின்றது எந்த விதத்திலையும் அது நற்செயலாக கருதப்படாது. அது ஒன்றுத்துக்குமே பிரயோஜனம் இல்லை, அவ்வளோதான். அதனால் நாம் அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறோம்னாலும் கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கலாம். கடவுளே, நான் அவருக்கு உதவி செய்யும் அளவிற்கு என்னை உயர்த்தி வச்சிருக்கிறாயே, அதுக்காக ரொம்ப நன்றி அப்படின்ட்டு நம்ம மனசார அவருக்கு அந்த நேரத்தில் நம்மளால் என்ன உதவி செய்ய முடியுமோ செஞ்சுட்டு அடுத்து நம்மளுடைய வேலைகளை பார்க்க போயிடணும். இன்னொரு பக்கம் போகிறோம், அங்கே நம்மளுக்கு உதவி செய்ய முடிஞ்சால் செய்கிறோம், முடியலை அப்படின்னு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கலாம். இவ்வளோதான் செய்யணும். அதை விட்டுட்டு நான் அவருக்கு உதவி செஞ்சேன், நான் ரொம்ப உயர்ந்தவன், நான் எல்லாத்துக்கும் உதவி செய்கிற மனப்பான்மையோடு இருக்கிறேன், இப்படியெல்லாம் தம்பட்டம் அடிச்சுட்டு தன்னை மிக நல்லவனாக சமுதாயத்தில் காட்டிக்கொள்வதற்காக செய்யும் எந்தவித நற்செயல்களும் நற்செயலாக கருதப்பட மாட்டாது. நாம் அனைவரும் நம்மை விட கஷ்டப்படுறவங்களுக்கு அந்த நேரத்தில் நம்மால் உதவி செய்ய முடிந்தால் நாம் உதவி செய்துவிட்டு நாம் நம்மளுடைய வேலைகளை பார்க்க சென்று விட வேண்டும். இதுதான் நமக்கு புண்ணியத்தை தரும், நற்கதியை தரும். ஆனால் இது எந்த விதத்திலும் நாம் செய்த பாவச் செயல்களை கழிக்காது. நற்செயலுக்கு உண்டான நல்ல நிலை அல்லது நல்ல விஷயங்கள் நமக்கு எப்படி நடக்கிறதோ அதேபோல் நாம் செய்யும் பாவங்களால் ஏற்படும் கர்ம வினைகளை நாம் அனுபவித்தே ஆக வேண்டும். அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. இது நல்லது செஞ்சால் நம்ம செய்த பாவங்கள் கழியும் என்பது கடவுளிடத்தில் எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்பதை அனைவரும் மனதில் நிறுத்தி கொண்டு முடிந்தவரை அடுத்தவர்களுக்கு எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி நன்மைகளை செய்யுங்கள். முடிந்தவரை பாவச் செயல்களை செய்யாமல் குறைத்து மேலுலகத்தில் சொர்க்க நிலையை அடைய எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டிக் கொள்கிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.